இந்த ஒரு பானத்தை இருபத்தி ஒன்று நாட்கள் தொடர்ந்து குடித்தால் என்னென்ன அதிசயங்கள் உங்கள் உடம்பில் நடக்கும் என்று தெரியுமா? இரண்டு பாதாம், நான்கு முந்திரி, இரண்டு பிஸ்தா பருப்புகள், பத்து முதல் பன்னிரண்டு உலர் திராட்சைகள், இவற்றுடன் இரண்டு அத்திப்பழங்கள், நான்கு பேரீச்சம்பழங்கள், ஐந்தாறு வால்நட்கள், ஒரு டேபிள் ஸ்பூன் நிறைய பூசணி விதைகள். இவை அனைத்தையும் இரவு தூங்குவதற்கு முன் வெதுவெதுப்பான ஒரு கிளாஸ் தண்ணீரில் ஊற வைத்துவிட்டு தூங்க வேண்டும். காலையில் எழுந்தவுடன் தண்ணீரிலிருந்து இவற்றை தனியாக பிரித்து இதனுடன் தேன் சேர்த்து நூறு மில்லி வெதுவெதுப்பான பாலுடன் சேர்த்து மிக்சி ஜாரியில போட்டு ஒரு ஜூஸ் செய்து கொள்ள வேண்டும். இப்போது இந்த ஜூஸை நீங்கள் சரியாக இருபத்தி ஒன்று நாட்கள் குடித்தீர்கள் என்றால் உங்கள் உடலில் பலவீனம் என்ற பிரச்சனையே இருக்காது. நீங்கள் எந்த வேலை செய்தாலும் முழு கவனம் இருக்கும், முழு சுறுசுறுப்புடன் இருப்பீர்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக இரத்த ஓட்டம் முழுமையாக செயல்படும், உங்க மூளை சூப்பர் ஆக்டிவாக வேலை செய்யும். இவற்றுடன் நோய் எதிர்ப்பு சக்தி அபரிமிதமாக அதிகரிக்கும். இதில் பாதாம், பிஸ்தா, அத்திப்பழம் ஆகியவற்றுடன் பூசணி விதைகளும் இருப்பதால் இரும்பு, கால்சியம், பொட்டாசியம் அளவுகள் அனைத்தையும் கச்சிதமாக பராமரித்து உங்கள் உடலுக்கு தேவையான ஒவ்வொரு ஆற்றல் அளவையும் இது வழங்கும்.